வணக்கம், இது நம்ம Kovai Roads. இப்போ நம்ம இருக்கிறது மேட்டுப்பாளையம் ரோடு, துடியலூரில் ஆஞ்சநேயர் கோயில், குபேர ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் எங்கெங்கேயோ இருந்தார், கடைசியில் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். நல்லாயிருக்கு இந்த ஆஞ்சநேயர் கோயில். ரோட்டு மேலே முன்னாடி இருக்குது, நிறையா கூட்டமாக வருவாங்க. இந்த ரோட்டில் போனீங்கன்னா, ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. ஜெய் ஸ்ரீராம். இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன கோயில் தான், ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும். வந்து சாமி கும்பிட்டு போங்க, பெஸ்ட். இது நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு, துடியலூருக்கு முன்னாடி இருக்குது. ஓகே.